எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு ஆறு ஏக்கர் விவசாய பூமிங்க. இந்த ஆறு ஏக்கர் விவசாய பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டத்துலைங்க. அவிநாசியிலேருந்து புளியம்பட்டி போகிற மெயின் ரோடு, பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்ரு ஈஸ்டர்ன் சைடில் போனோம்னாக்கா இருக்குங்க இந்த இடம். மெயின் ரோடுங்க, பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி தார் ரோடு கட் ரோடு மேலே ஒரு தார் ரோடு கட் ரோடு மேலே இந்த பூமி தெற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. லூர்துபுரம்னு ஒரு இடங்க. அந்த லூர்துபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட் சைடு ஒரு கட் ரோட்டில் உள்ளே போகணுங்க. பார்த்திங்கன்னா ஒரு உள்ளே வந்தோம்னா கரெக்டாக பஸ் போகிற மெயின் ரோடு வந்து ஒரு ரெண்டோ கிலோமீட்டருங்க. ஈஸ்டர்ன் சைடு வந்தோம்னா இந்த கட் ரோட்டு மேலேயே தெற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஆறு ஏக்கரு ஒரே சதுரமான பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சுற்றி வர கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. வெறும் பூமியாக தான் இருக்குதுங்க. ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குங்க. இல்லாமல் எதுவும் பண்ணலைங்க. ஒரு இருபத்தி ரெண்டு தென்னை மரம் இருக்குதுங்க இதில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோட்டுக்கு முன்னாடியே இடத்துக்குள்ளே ரோட்டை ஒட்டியே ஒரு பெரிய டவர் ஒன்று, லைன் ஒன்று போயிட்டுருக்குதுங்க. டவர் லைன் ஒன்று, பெரிய லைன் ஒன்று போகுது. ரோடு பேஸ்லேயே முன்னாடியே வந்துருங்க. இடத்துக்குள்ளே லைன் வந்து போஸ்ட்டு வந்து இடத்துக்குள்ளே வராதுங்க. கம்பம் கம்பி மட்டும் இடத்துல வந்து கிழமை லென்த்தில் உள்ளே போகுதுங்க. பாருங்க, இதுதான் கிழமையில் ரோடு, தெற்கு பார்த்த மாதிரி பூமிங்க. கம்பி பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடியே இபி லைனுடைய கம்பி முன்னாடியே இடத்துக்குள்ளே ரோடு பேஸ்லேயே முன்னாடி போயிடுங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏக்கரில் ஒரு பதினஞ்சு ஒரு இருபது விட்டு இருபத்தஞ்சி சென்டு நம்மளுக்கு இந்த கம்பி லைன் போகிறதுக்கு வேஸ்டேஜ் ஆகுங்க. இது பாருங்கள், இதுதான் சுற்றி வர கம்பி வேலி போட்டிருக்குங்க இந்த பூமிக்கு. இந்த டவர் லைன் பார்த்திங்கன்னா நம்ம பூமிக்குள் இந்த பூமிக்குள்ளே ட ரோட்டை ஒட்டுன மாதிரியே கிழமையில ஒரே நேராக இருக்குங்க. அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்டு நம்மளுக்கு இந்த லைனுக்காக வேஸ்டேஜ் வருங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக இருக்குங்க. தெற்கு பார்த்த மாதிரி பூமி, வடசருவு பூமிங்க இது. இந்த பூமி பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஏக்கரு. பாருங்கள், ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு கேட் போட்டு வச்சுருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு சின்ன டாப் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் ஒன்று இருக்குங்க. எந்த வெள்ளாமை வேறு எதுவும் பண்ணலைங்க, வெறும் தென்னை மரம் மட்டும் இருக்குது. டவர் லைன் மட்டும்தாங்க இந்த பூமியில் வந்து ஒரு மைனஸ் அப்படின்னா இந்த ஒரு டவர் லைன் மட்டும்தான் இந்த ரோட்டு மேலே கொஞ்சம் கிராஸ் ஆகுதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கினா மரங்கன்று வளர்த்துறதுக்கு நல்ல இதாக இருக்குங்க. ஃப்யூச்சரில் இண்டஸ்ட்ரியல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா முன்னாடி ரோடு பேஸ் அந்த லைனுக்கு பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு உள்ளே தள்ளி நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி சென்ட் மட்டும்தான் வேஸ்டேஜ் ஆகுங்க. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து அறுபது லட்சம் ரூபா கேட்குறாருங்க. அனுசரித்து பேசிக்கலாங்க. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.